தென்மேற்கு பருவக்காற்று படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர் தான் vijay sethupathi. அந்த படத்திற்கு அமோக வரவேற்பு கிடைத்ததோடு தேசிய விருதையும் வென்றது. தென்மேற்கு பருவக்காற்று படத்தின் வெற்றியை தொடர்ந்து பீட்சா படத்தில் நடித்தார் vijay sethupathi. இந்த இரண்டு படங்களும் ஹிட்டான பின்னர் அவர் மூன்றாவதாக நடித்த திரைப்படம் தான் விஜய் சேதுபதிக்கு ஹாட்ரிக் ஹிட் கொடுத்ததோடு பட்ஜெட்டை விட 225 மடங்கு அதிக லாபமும் ஈட்டி கொடுத்திருக்கிறது. அந்த படம் தான் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும். இந்த படத்தை balajai tharanitharan இயக்கியிருந்தார். இந்த படம் கடந்த 2012ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. இந்த படத்தில் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக gayathri நடித்திருந்தார். இந்த படத்தை வெறும் 79.25 லட்சம் பட்ஜெட்டில் எடுத்துள்ளனர். அதில் vijay sethupathi சம்பளம் மட்டும் 25 லட்சம் ஆகும். இது தவிர தயாரிப்பு செலவு 32 லட்சம், நடிகை gayathri சம்பளம் 5 லட்சம், இதர நடிகர் நடிகைகள் என 8.65 லட்சம், பிரிண்ட் பப்ளிசிட்டி என அதற்கு 8.50 லட்சம் என மொத்தமே 79.25 லட்சம் தான் செலவாகி இருக்கிறது. பீட்சா பட வெற்றிக்கு பின் vijay sethupathi நடித்த படம் என்பதால் இதற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இதனால் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் திரைப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் பிசினஸும் அமோகமாக இருந்தது. இந்த படத்தின் திரையரங்க வெளியீட்டு உரிமை மட்டும் ரூபாய் 1.80 கோடிக்கு விற்பனையானது. இது தவிர அந்த படத்தின் சேட்டிலைட் உரிமை ரூபாய் 55 லட்சத்துக்கு விற்பனையானது. ப்ரீ ரிலீஸ்லேயே 2.35 கோடி வசூலித்த இந்த படம் அதிலேயே 1.5 கோடி தயாரிப்பாளருக்கு லாபம் ஈட்டி கொடுத்தது. இதனை அடுத்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்ட இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் 13.79 கோடி வசூலித்தது. இதில் விநியோகஸ்தருக்கு கிடைத்த ஷேர் தொகை மட்டுமே 8.27 கோடியாகும். படத்தை வெறும் 1.80 கோடிக்கு வாங்கி 6.47 கோடி வரை லாபம் ஈட்டியிருக்கிறார் விநியோகஸ்தகர். பின்னர் இறுதியாக படத்தின் பிரம்மாண்ட வெற்றிக்கு பின்னர் இயக்குனர் பாலாஜிக்கும் ஒளிப்பதிவாளர் பிரேம்குமாருக்கும் தலா 50 லட்சம் ஷேர் வழங்கப்பட்டது. அதேபோல் படத்தில் நடிக்கும் மற்ற நடிகர் நடிகைகளுக்கு மொத்தமாக 55 லட்சமும் அந்த படத்தின் நாயகன் விஜய் சேதுபதிக்கு 28.50 லட்சம் மதிப்புள்ள ஃபார்ச்சுனர் காரும் நாயகி gayathriக்கு 8.75 லட்சம் மதிப்புள்ள மாருதி காரும் பரிசாக வழங்கப்பட்டது. 4.3 கோடி லாபமும் கிடைத்தது. இது படத்தின் பட்ஜெட்டை விட 225 மடங்கு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தின் மூலம்தான் நடிகர் விஜய் சேதுபதியின் மார்க்கெட்டும் உயர்ந்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம சினி டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.